Hi friends, இன்றைக்கி வீடியோவில் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு tea recipe தான் பார்க்க போகிறோம். அது பார்க்கறதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டீ பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் மல்லி சேர்த்துக்கலாம், தனியா. அதுக்கப்புறம் ஒரு முக்கால் டீஸ்பூன் மிளகு சேர்த்துருக்கேன். ஒரு நாலஞ்சு கிராம்பு சேர்த்துருக்கேன். மூணு ஏலக்காய் சேர்க்கிறேன். புதினா இலைகள் நாலு சேர்க்கிறேன். இது எல்லாமே இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சா போதும். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இந்த கலவையை அதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா கொதிச்சிட்ருக்கும் போது ஒரு டீஸ்பூன் டீ தூள் சேர்த்துக்கிறேன். இன்னொரு கால் டீஸ்பூனும் சேர்த்துருக்கேன். ஒன்றே கால் டீஸ்பூன் மொத்தத்தில் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து நான் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு வெல்லம் சிரப் சேர்த்துருக்கேன். நீங்கள் வெள்ளை கட்டிகளாக இருந்தால் ஒரு ரெண்டு துண்டு சேர்த்துக்கோங்க. நல்லா வற்றி வரணும். நம்ம ஊற்றின தண்ணி வந்து ஹாஃபாக வற்றி வந்தவொடனே வடித்து எடுத்துக்கலாம். இதுவும் சூடாக இருக்கணும், பாலும் நல்லா சூடாக இருக்கணும். இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா ஆற்றி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு முறை நல்லா ஆற்றினாலே போதும். சூப்பரான ரொம்பவுமே டேஸ்டியான இந்த மழை சீசனுக்கு ரொம்பவுமே தேவையான டீ இது. இந்த டீயை குடிக்கும் போது இந்த சீசனில் வர சளி, இருமல், காய்ச்சல் அது எல்லாத்துக்குமே இது ரொம்பவுமே நல்லது இந்த டீ. இந்த மழை சீசனுக்கு இந்த மாதிரி டீ செஞ்சு நம்ம சாப்பிடும் போது நம்ம உடலுக்கு நல்லாவே புத்துணர்ச்சி கிடைக்கும். அந்த சளி இருமலுமே நமக்கு வராது. இந்த மாதிரி டீ செஞ்சு கொடுத்தீங்கன்னா டீயே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இன்னொரு கப் கிடைக்குமான்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நீங்களும் நான் சொன்ன இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனலில் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான ரெசிபிஸ் வீடியோஸ் மட்டும் இல்லாமல் இன்ட்ரெஸ்டிங்காக கார்டனிங் எப்படி பண்ணலாம், ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான Travel Vlogs, ஹாப்பியான Shopping Vlogs, நிறைய பியூட்டி டிப்ஸ் அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. நீங்கள் என்னுடைய ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு எல்லாமே இதிலே கிடைச்சிரும். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த tea recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இப்போவே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you friends, bye.